ஆடி மாதத்துல ஏராளமான பண்டிகைகள், வழிபாடுகள் எல்லாம் உண்டு. அதுல ரொம்ப முக்கியமானது ஆடி 18 அப்படின்னு சொல்லக்கூடிய ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்குன்னா நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப உற்சாகமான ஒரு நாள் அப்படிதான் சொல்லணும். நதிக்கரையில இருக்கிறவங்களாலும் சரி, இல்லைன்னாலும் சரி, அன்றைய தினத்துல நாம எந்த தீர்த்தத்தை பார்த்தாலும் அதை புனித நதியாக நினைத்து வணங்குகிற வழக்கம் இருக்குது. காவிரி, தாமிரபரணி, வைகை இப்படி நதிக்கரையோரங்கள்ல இருக்கிறவங்க எல்லாரும் அந்த நாள்ல வந்து அந்த கரைக்கு சென்று அந்த நதிக்கு வந்து மங்கள பொருள்கள் எல்லாத்தையும் சமர்ப்பணம் பண்ணி அதை வழிபாடு செய்துட்டு அந்த கரையிலேயே வேண்டிக் கொண்டால் பெண்களுக்கு நித்திய சுமங்கலி வரம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இன்னைக்கும் காவிரி கரையானாலும் சரி, தாமிரபரணி கரையானாலும் சரி, ஏராளமான சுமங்கலி பெண்கள் அன்னைக்கு வந்து மஞ்சள் சரடு மாற்றிக்கிற வழக்கம் இருக்கு. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப புனிதமான நாள் வந்து ஆடிப்பெருக்கு. இந்த ஆடிப்பெருக்கினுடைய வழிபாடுகள் எல்லாம் எங்க தொடங்கிச்சு அப்படின்னு நாம தேடி பார்த்தோம் அப்படின்னா, முதல் முதல்ல எங்க நடந்தது, ஏன் ஆடி 18 கொண்டாடுகிற வழக்கம் வந்தது அப்படின்னு பார்த்தா, அதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வு ஒண்ணு இருக்குதுங்க. ஏரண்ட மகரிஷி அப்படிங்கிற ஒரு மகரிஷியோட சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வு இது அப்படின்னு சொல்லலாம். ஒரு காலத்துல கனக சோழன் அப்படிங்கிறவன் வந்து உறையூர்ல ஆட்சி பண்ணிட்டு வரான். அதாவது முற்கால சோழர்கள், பிற்கால சோழர்கள் இவங்களுக்கெல்லாம் முன்னாடி வாழ்ந்த புராண கால சோழர்கள் வரிசையில இருந்த அந்த கனக சோழன்கிறவனுடைய ஆட்சியில வந்து காவிரி பாய்ந்து வந்து பெரும் வளம் சேர்த்து கொண்டிருந்தது. ரொம்ப செழிப்பாக அந்த தஞ்சை நிலைமை இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நிலையில ஒரு நாள் என்ன ஆச்சு, அவன் ஆட்சி செய்யக்கூடிய உறையூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்வேதவனம் அப்படிங்கிற இடத்துல ஒரு பெரிய பள்ளம் வந்து உருவாயிருச்சு. நிறைய சாபங்கள் இருக்கும், நமக்கு தெரியாது, என்ன நம்ம தெரியாம தான் அதெல்லாமே செய்திருப்போம். நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் அப்படின்னு சொன்னா இந்த ஆடி 18 அன்று நாம வழிபாடு செய்யணும். வெறும் நீர்நிலைகளில் செய்கிற வழிபாடு மட்டும் செய்தால் போதும் அப்படின்னு நினைக்காதீங்க. அது ரொம்ப அற்புதமான நாள். அந்த நாள்ல வந்து சிவ வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியம். யாரெல்லாம் வீட்டுல வந்து சிவலிங்கம் வச்சிருக்கீங்களோ அல்லது சிவன் படம் வைத்திருக்கிறீங்களோ அன்னைக்கு விசேஷமாக வழிபடுங்க. மத்த நாள்லாம் நின்னு கும்பிடுவீங்கன்னா புஷ்பத்தை சாத்தி வழிபாடு செய்யுங்க. சிவாய நம என்று சொல்லுங்க. சிவபெருமானினுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டே இருங்கள். அதனால ஏதோ ஒரு நிவேதனம் செய்யுங்க. பெரும்பாலும் வந்து கலந்த சாதங்கள்லாம் செய்து அன்னைக்கு வந்து சுவாமிக்கு நிவேதனம் பண்றது வழக்கம். ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் செல்லுங்க, ஏதாவது ஒரு குளக்கரைக்கு செல்லுங்க, வணங்குங்க. இன்னைக்கெல்லாம் திருக்குளத்துல நம்ம இறங்கி கால் கழுவோமோ, நீங்க வந்து புரோஷனம் பண்ணிக்கவோ கூட முடியாத அளவுக்கு அங்க ஃபென்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. பரவாயில்ல, இருக்கட்டும், பாருங்க, பார்த்து வணங்குங்க. உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகள் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த ஆடி 18 உங்களுக்கு அமையும். நன்றி.